எங்கள் அம்மா காலத்தில் டைவர்ஸ்ன்றதெல்லாம் ரேர் ஒன்று, எங்கேயோ ஒன்று, ஏதோ ஒன்று. இப்போ பார்த்தா எங்கே பார்த்தாலும் டைவர்ஸுங்க. பத்து வருஷத்துல ஒன்றா இருக்கிறதே பெரிய விஷயன்ற மாதிரி இருக்கு. ஆனால் விவாகரத்துன்றது தப்பான விஷயங்கள் ஓடிக்கொண்டு இருக்கு.
டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி.
ஆனால் இன்னொரு விஷயம், அடுத்த வாழ்க்கையும் சரியாக இருக்குன்றது என்ன உத்தரவாதம் இருக்கு? ஆ வணக்கங்க.
நாங்க வந்து மதீஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம். அஹ் இப்ப விவாகரத்தான பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமாண்ணா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
அஹ் என்ன காரணம்?
ஏன்னா அவங்களும் மனுஷன் தானேங்க.
ஆ
ஜென்ஸ் மட்டும் கல்யாணம் பண்ணா விவாகரத்தானா அடுத்த அடுத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? அது போல இவங்களே கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
ஆ ஆ. இல்ல ஏதாவது ஒரு மாதிரி ஃபீலா இருக்காதா?
ஃபீலாக இல்லைங்க, அவனும் பொண்ணு ஒன்று தானேங்க. இதில் என்னங்க இருக்குது ஃபீலிங்?
ம் சரி, நீங்க சொல்லுங்கண்ணா.
இப்போ இருக்க சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கைவிட்ட பண்ணையில அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா பாவம் இதே ஒரு ஜென்ஸு தனியாக இருந்தாங்கன்னா இப்போ இப்போலாம் காலத்தில் குடும்பம் ரொம்ப கஷ்டங்க.
ஆ ஆ.
அதுக்கேற்ற மாதிரி வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வேறு சுச்சுவேஷன் அமையுது. அதனால பண்ணுறது தப்பு ஒன்றும் கிடையாதுங்க என்ன பண்ணுங்க பாவம்.
இப்ப டைவர்ஸ் ஆன பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பீங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஒரு நிமிஷங்க, அதுவே சொல்லுங்க.
ஆமாம். ஆ.
எங்கள் அம்மா காலத்தில் டைவர்ஸ்ன்றதெல்லாம் ரேர் ஒன்று, எங்கேயோ ஒன்று, ஏதோ ஒன்று. இப்போ பார்த்தா எங்கே பார்த்தாலும் டைவர்ஸுங்க. பத்து வருஷத்துல ஒன்றா இருக்கிறதே பெரிய விஷயன்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இது அது தப்பு தானேங்க.
ஆ, ஆமா, இப்ப நாகரிக காலத்துல அது வந்துருச்சு. கிட்ஸுமே வந்து இப்ப டிபெண்ட் பண்ணி இல்ல இல்ல பினான்ஸ் ரீதியா டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி.
ஆனால் விவாகரத்துன்றது தப்பான விஷயங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. விவாகரத்து அதிகமாக நடக்கக்கூடாது. ஏதோ பிரச்சனை வேற வழி இல்லாமல் பண்ணாங்கன்னா அடுத்த ஆப்ஷன்ஸ் எதிர்பார்க்கலாம்.
ம் ம்.
ஆனால் இன்னொரு விஷயம், அடுத்த வாழ்க்கையும் சரியா இருக்குன்றது என்ன உத்தரவாதம் இருக்கு?
இப்ப நீங்க எந்த விதத்துல வந்து இப்ப விவாகரத்தை பெண்ணை வந்து நான் மணந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் சொல்றீங்க.
ஆ
சாக்ரிஃபைஸ், இது வந்து சாக்ரிஃபைஸ் கொடுக்குது.
ஆ
அவங்களோட கேரக்டர் வைஸ் வந்து ஆல்ரெடி இவங்க விவாகரத்தானவங்க தானே, நம்மளே விவாகரத்து பண்ணிடுவாங்கன்னு அந்த பயம் இருக்கும்ல.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ
முதல் லைஃப் சரியாமையாக தான் அவங்க பண்ணாங்க. ரெண்டாவது லைஃப் கரெக்டாக இருக்குன்றது உத்தரவாதம் கொடுக்க முடியாதுல்ல. ஆனால் என்ன இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, முதல் தடவை அவங்க தப்பு பண்ணதை அடுத்ததுல பண்ண மாட்டாங்க.
அதை நீங்க எப்படி வந்து உறுதி எடுத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுவீங்களா, இல்ல பழகி பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்களா?
என்ன கேட்டால் அந்த மாதிரி உங்க கல்யாணம் முடிக்கணும்னா அட்லீஸ்ட் ஒன் மந்த்னால அவங்க சேர்ந்து அவங்க பேசி பேசி பழகிட்டு அதுக்கப்புறம் தான் முடிக்கிறதா நல்லது.
கெட் டுகெதர் பேசி பழகணும். ம் அதாவது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்.
ம்
ஆ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு அவங்களுக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்கறதுல தப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
தப்பில்லை. ஆமாம்.
ஓகே. இப்ப வந்து உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ கேள்விப்பட்டிருக்கோங்க. சொந்தக்காரங்க நடந்து தானேங்க இருக்கு.
நடந்துட்டு இருக்கு கேள்வி.
ஆ
நான் உங்க லைஃப்ல நல்லா இருக்குல்லண்ணா?
என்னங்க?
அவங்க லைஃப்ல நல்லா இருக்குல்ல?
நல்லா தான்
அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரன் பண்ணிட்டு தானே இருக்காங்க ஃபேமிலியை?
ஆஹா, விவாகரத்து ஆயிருக்காங்க தவிர இன்னும் யாரும் மறுமணம் பண்ணிக்கல.
பண்ணல. என்ன காரணம்? அவங்க விவாகரத்து ஆனதுதான் காரணமா, இல்ல அவங்க கேரக்டர் காரணம்?
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள என்ன சொல்றது, அந்த ஹஸ்பண்ட் வந்து இன்னொருத்தவங்களை விரும்புறாங்க, இந்த பொண்ணு அவருக்கு தெரியாம இன்னொரு ஃப்ரெண்டோட பேசினது பழகினது, இதனால பிரச்சனையா இருக்கு.
அண்டர்ஸ்டாண்டிங்.
விவாகரத்து ஆயிருச்சு.
ஆமா, நம்பிக்கை நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு.
அதனால நம்பிக்கையின்மையின் காரணமாக அவங்க டைவர்ஸ் சுச்சுவேஷன்ல இருக்காங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்ப அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்லணும்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் முடிச்சிருக்காங்கன்னா நம்பிக்கை தாங்க லைஃபு.
நம்ம ஒய்ஃப் வந்து கரெக்டாக இருப்பா, யார்கிட்ட பேசினாலும் அவள் என்ன பேசினாலும் எனக்கு தெரியும், என் ஹஸ்பண்ட் வந்து என்ன பேசினாலும் எனக்கு தெரியும், அவர் யார்கிட்ட பேசினாலும் தெரியும்.
சூப்பர்ண்ணா.
அந்த நம்பிக்கை இருந்தா தாங்க வாழ்க்கை வாழ முடியும்.
நிச்சயமா.
மிச்சப்படி எந்த இடத்துல இருந்தாலுமே தப்புகள் நடக்க தாங்க செய்யும்.
ஆமா.
நம்பிக்கை இல்லைன்னா வாழ முடியாதுங்க.
சூப்பர்ண்ணா, அழகா சொல்லிட்டீங்க.
ம்.
நீங்க ஏதோ சொல்ல விரும்புறீங்களா?
அதான் கரெக்டாக இல்லை மேடம், அது சொல்லிட்டார்ல கரெக்டாக, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஓகே,
அதான் ஒருத்தர் மேலே.
அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை போட்டுக்கலாம், சண்டை போடாமலாம் யாருக்கும் யாரும் கடவுள்லாம் கிடையாது. சண்டை டெய்லி போட்டுட்டு தான் இருப்போம் சின்ன சின்ன விஷயம். ஆனா கேரக்டர் விஷயத்துல சந்தே சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டா அதோட கல்யாண லைஃப் அதோட முடிஞ்சிருச்சு. அந்த லை அந்த சந்தேகம் என்னைக்குமே வரக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படினாலும் இருந்திருக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இப்படிதான்ப்பான்னு சொல்லி பர்சனலாக பேசி புரிஞ்சுதான் இந்த காலத்துல முடிச்சிருக்காங்க.
சூப்பரா சொன்னீங்கண்ணா.
அந்த கேரக்டருக்கு பங்கம் வர மாதிரி நடந்து நடந்துக்காம இருந்தாலே போதும்.
ஓகேண்ணா, ரொம்ப அழகா சொன்னீங்கண்ணா. ஏ, நாங்க கேட்ட கண்டென்ட்டை விட அதிகமா நல்ல இத விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி பதிமூணு பதினாலு வருஷம் ஆச்சு. என் மிஸ்ஸஸ்க்கும் எனக்கும் இன்ன வரைக்கும் எங்களுக்கும் குட்டி குட்டி சண்டை வரும், போகும் வரும். இத்தனைக்கும் நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி, எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம் வச்சிருக்கோம். ஆனால் என் மிஸ்ஸஸை பொறுத்து பொறுத்த வரைக்கும் தெரியும் அவள் என்ன செய்வா என்ன பண்ணுவா, என்னை பற்றியும் அவளுக்கு தெரியும். அதனால இதுக்கு மேலே எங்களுக்கு வேற எதுவும் சொல்ல தெரியல. இப்போ வரைக்கும் எங்களோட ஒரே விஷயம் நம்பிக்கை கரெக்டாக இருந்தால் பிள்ளைங்க மேலே லைஃப் வந்துடும். பிள்ளைங்க தான் எங்கள் உலகம், அவ்வளோதான்.
பிள்ளைங்க தான் உலகம். கல்யாணம் பண்ணவங்களுக்கு, டைவர்ஸ் ஆனவங்களுக்கு வந்துட்டு எதன் அடிப்படையிலேன்னு தெரியல.
ஆமாம், டைவர்ஸ் ஆனவங்களுக்கு எதனால ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள கேரக்டர் விஷயத்துல ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. அத வந்து
இப்ப டைவர்ஸ் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேரக்டர் வைஸ்ன்னு சொல்ல முடியாது.
ம்
அவங்களோட செல்ஃப் டிஃபென்ஸு ப்ளஸ் அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு ப்ளஸ் வந்து கேரிங்கு, இது எல்லாமே இருக்கு.
ம் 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 ம்
கேரக்டர்னு நம்ம சொல்ல முடியாது விவாகரத்துக்கு காரணம்.
கேரக்டர்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், இந்த அந்த காலத்துல எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு கோச்சிட்டு வந்தா பிள்ளைங்கன்னா அப்படிதான்ப்பா இருப்பாங்க, மாப்பிள்ளைக்கு என்னன்னு கேளுப்பா, என்ன செய்ப்பான்னு சொல்லி வீட்டுல புத்தி சொல்லுவாங்க. பெரியவங்க டேய் புதுசா கல்யாணம் பண்ண பிள்ளை முன்ன பின்ன தான் இருக்கும், நீ தான் பக்குவமா சொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த மாதிரி சொல்றதுக்கு ஆளு கிடையாது, சரிங்களா? அந்த காலம் இல்லாம நிறைய பேர் வந்து தனி கொடுத்தனம் தான் நிறைய போயிடுறாங்க.
காரணம் என்ன?
ஆரம்பத்திலே தனி இன்னொரு விஷயம், எல்லாரும் சம்பாத்தியம் பண்றாங்க, ஒன்னு டிபெண்ட் பண்ணி நான் இருக்கலன்ற தைரியம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
செல்ஃப் டிஃபென்ஸ் இண்டிவிஜுவலா இருக்கு.
ஆஹ் வந்துருச்சு வந்துருச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் டிபெண்டா இந்த விஷயத்துல டிபெண்ட் பண்ணி இருந்தாதான் சேர்ந்து இருக்க முடியும்.
அதாவது மணி பேஸ்டா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்துக்கிட்டாதான் ஃபேமிலி அந்த மாதிரி விவாகரத்தை கன்னியூ ஆகாதுன்றீங்க. ஆனா இப்ப விற்கிற விலைவாசிக்கும் இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் நம்ம ஒரு ஆள் சம்பாரிச்சு எப்படி குடும்பத்தை ரன் பண்ண முடியும்?
இல்ல நான் அப்படி சொல்ல வரல. ஆஹ் ஒருத்தர் ஒருத்தர் அன்பால டிபெண்டா இருக்கணும். அவருக்கு நான் இதை செய்யணும். என் ஹஸ்பண்ட் வந்து இப்ப வந்தா அவருக்கு பால் பிடிக்கும், இந்த டைம் இவர் இதை சாப்பிடுவாரு, இந்த டைம் அவருக்கு இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு சேவை செய்யணும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் அவங்களும் வந்து என் ஒய்ஃப்க்கு இது பிடிக்கும், அவளுக்கு இது பிடிக்கும் சொல்லிட்டு அவரும் புரிஞ்சு நடந்துக்கணும். நடந்துக்கிட்டாதான் அந்த டிபெண்ட்ல இருந்தாதான் இருக்க முடியும்.
ஓகே,
இப்போ நானா இப்போ நான் நான் நைட்டு போனேன்னா பிள்ளைங்க வீட்டில் ஜாயின் ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. நைட் ஆனால் எனக்கு அந்த இடத்த கூட்டி விட்டு விரிச்சு விட்டு அவருக்கு இந்த மாதிரி தூங்க பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கவனம் என்ன கவனிக்கும். என் மிஸ்ஸஸ்க்கு பிறந்தாலும் அவளுக்கு இங்கே கூட்டிகிட்டு போக பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் அவளை நினைக்கணும். இப்படி நினச்சி லவ்வோட இருந்தால் தாங்க இருக்க முடியும்.
ஓகேண்ணா, thank you so மச்ண்ணா. ஆல் the பெஸ்ட்ண்ணா. கங்க்ராச்சுலேஷன்ண்ணா. Thank you so much.